உட்காருங்க சேர்ல. என்ன பண்ணணும்? சீட்டு குலுக்கி போடணுமா? சீட்டு குலுக்கி யாராவது ஒரு குழந்தை கூப்பிட்டு எடுக்க சொல்றதா? யாரோ உட்கார். ரைட், ஓகே. எல்லாரும் கவனிங்க. எல்லாரும் குவைட்டா இருந்தீங்கன்னா நான் சத்தமா பேச வேண்டியதில்லை. ஃபுல் வால்யூம் வச்சிருக்காங்க, இருந்தாலும் என்னுடைய ஃபுல் வால்யூம்ல நான் பேசிட்டு இருக்கேன்.
பின்னாடி வா.
ஓகே, எது பரவாயில்லையா? யாருங்க இது? எங்க இங்க எல்லாமே கேக்குங்க, எல்லாமே கேக்கும், எல்லாத்தையும் என்னால பார்க்க முடியும். ஓகே, ஆனா ஒண்ணும் இல்ல, ரொம்ப சிம்பிள். இந்த மேஜிக் பண்றவங்கள சில மந்திரம்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. ஏதாவது சொல்லுங்களேன் யாராவது ஒருத்தர்.
நீங்களும்பா
எது? ஓம் ஓம் புவஸ்வகவா? என்னது? ஆ, எதுங்க? ஆப்ராக்கா டாபர் வாட்டிக்காவா? எதுங்க? ரைட், ஓகே, சரி. ஆனா அந்த மாதிரி ஒரு நான் ஒரு மந்திரம் சொல்ல போறேன்.
இன்னைக்கு ஓடுறது கொஞ்சம் வீடியோ
நான் மந்திரம் சொன்ன உடனே இப்ப அந்த ஐயப்பனா இருக்காரு இல்லைங்களா, எல்லாம் கவனிச்சு பாருங்க. நான் இப்ப மந்திரம் சொல்ல போறேன். மந்திரம் சொன்ன உடனே அண்ணன் இப்போ எல்லாரோட கண்ணுக்குமே குழந்தையாவே தெரிவார். இப்போ இல்ல, நிஜமா எல்லாத்தோட கண்ணுக்குமே குழந்தையாவே தெரிவாரு. என்ன பண்ணலாம்? எங்க உங்க வீட்டுல இருந்து வந்தவங்க கை தூக்க சொல்லுங்களேன். எங்க அண்ணா வீட்டுல இருந்து வந்து? ஆ, ரைட், ஓகே. ஓ, கேமரா ரெக்கார்ட் பண்றீங்களா? Right, okay. என்ன எவிடன்ஸ் வேணும்ல எந்த ஒரு விஷயத்துக்கும். Right, super. சரி, என்ன பண்ணலாம்? குழந்தையா ஆன்சர் பண்ணீங்களா தான் மேஜிக். இல்ல, நான் குழந்தைகளுக்கான மெஜிஷியன் கிடையாது, எல்லா ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கான மெஜிஷியனு.
அட கம்முன்னு புத்துரு போய்க்கா ஆடாத இருந்துக்கோ.
எல்லாரும் ஆன்சர் பண்ணலாம், கிடையாது. சரி, இப்போ இருங்க, நீங்களா ரிவீல் பண்ணீங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் எல்லாத்தையும் கேக்குதா இல்லையா காதுல? ஆ, இப்படி இப்படி பிடிச்சுக்கோங்க, இப்படி இப்படி பிடிங்க. ஆ, கரெக்ட்ண்ணா, அப்படிதான் பிடிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் தெரிகிறேனான்னு பாருங்க. எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் தெரிகிறேனான்னு பாருங்க. யாருக்கெல்லாம் தெரியல அப்படின்னா தூங்குறீங்கன்னு அர்த்தம். கேமராமேன் சார், ஒயிட் ஷர்ட் போடுங்கிற கேமராமேன் பிரதர், நீங்க தான் மறைக்கிறீங்களா? அவர் போட்டோக்காரர், அவர் என்ன பண்ண முடியும்? ஓகே, எல்லாத்தையும் கேட்குது இல்லைங்களா? தெளிவா இருக்கா? ஓகே. ஆனா ஒண்ணும் இல்ல, ரொம்ப சிம்பிள். சரி, இப்போ இப்போ இது வந்து குழந்தைகளுக்கு யாருனாலும் இப்படி ஸ்னாப் பண்ண முடியும்? ஸ்னாப், இந்த ஸ்னாப் யாருக்கெல்லாம் பண்ண முடியும்? ஓ, எல்லாரும் குழந்தைய மாறிட்டீங்களா? ஓகே, சரி. ஆனா இதே ஸ்னாப் இந்த இந்த சொடக்கு இப்ப நான் பண்ண போறேன். இந்த ஸ்னாப் நான் பண்ணேன்னா இந்த ரோப் இந்த ரோப் வந்து ஒரு ஒரிஜினல் ஸ்னேக்கா மாறும். இப்போ ஒரு ஒரிஜினல் உயிருள்ள பாம்பா இப்ப மாறும். ஆனா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆப்பர்ச்சுனிட்டி.
இருங்க எல்லாரும் அமைதியா இருங்க. இல்ல எல்லாம் அமைதியா இருங்க எல்லாரும். அண்ணா இங்க பக்கத்துல வாங்கல, இங்க பக்கத்துல வாங்க. திம் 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 திம்னு பயங்கர சவுண்ட் கேட்டுருக்கு. அவங்க கூட ஆடியோ செக் பண்ணும்போது அந்த சவுண்ட் எல்லாம் வந்திருக்காது, அந்த அளவுக்கு ஹெவியா கேட்டுட்டு இருக்கு. கொஞ்சம் தள்ளி இல்லைங்க. Right, okay. ஆனா அதை கொடுங்க. இது இப்படி பிடிச்சுக்கங்க. இது வால், இது வால், அதனால நீங்க பயப்படாம பிடிக்கலாம். ரைட், ரெண்டு கிலோ பிடிங்க, பயபக்தியா ரெண்டு. ஆ ரைட், ஓகே. ஆனா அதுதான் தலை. பாத்தீங்கன்னா அந்த பொசிஷன்ல இருக்கா? ஆ ரைட், ஓகே. சரி பண்ணிடலாமா? ஆனா உங்களுக்கு உங்களுக்கு ஸ்பெஷல் ஆப்பர்ச்சுனிட்டி சொல்றேன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? நான் சொடக்கு போடுவேன். பண்ணி வச்சிருக்காரு. இப்போ
லக்கி.
பெண்கள் எல்லாமே அப்படியே இதை வந்து கடவுள் மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க, கும்பிட்டு இருக்காங்க. நாகராஜனே கண்ணுக்கு தெரிகிறாரு இல்லையா இப்போ? Right, okay. ஏன்னா அங்க ஏன்னா நிறைய பேர் கும்பிட்டீங்க. ஆனா அது ஒண்ணும் இல்லை, இப்படி பிடிச்சுக்கங்க. அப்படி பிடிக்கும் போது நீங்க கையை டவுன் பண்ணணும். ஆ ரைட், ஓகே, ரைட், ஓகே. இழுத்துற வேண்டாம். சரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கவனிங்க. எல்லாரும் நல்லா விடுங்க, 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 விடுங்க. இப்படி பிடிச்சுங்க. நீங்க இப்படி பிடிங்க, அப்படி பிடிங்க. இப்போதைக்கு இது கயிறு தான். நான் எப்போ சொடக்கு போறேனோ அப்பதான் இது பாம்பா மாறும். இப்ப யாராவது சயின்டிஸ்டா மாறி இருப்பீங்களே உங்க இதுல, உங்க இருக்கிறதுல யாராவது சயின்டிஸ்டா மாறி இருப்பீங்களே, தலை அந்த பக்கம் போயிருச்சு, வால் இந்த பக்கம் வந்துருச்சுங்கிற மாதிரி யோசி. யார் இது? ஆஹ் அதான் சொன்னேன், என்ன தெரியுது, கண்ணுக்கு தெரியுது. எனக்கு நல்லா அண்ணா, நல்லா இழுங்க. நீங்க ரெண்டு கையில பிடிச்சுக்கங்க, நல்லா இழுங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கவனிங்க. நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து சொல்றேன். நான் அந்த ரெண்டு கை இந்த இடத்துல வைக்கிறேன். ஃபர்ஸ்ட் அதை முடிச்சு, ஃபர்ஸ்ட் அதை முடிச்சு போடுங்க. நாட் ஆ அதுதான், அதே தான். முடிச்சுதான், முடிச்சு போடுங்க, முடிச்சு. ஆ ரைட், ஓகே. அப்படி ஓகே. சரி, எத்தனை முடிச்சு போடுறாங்க? சவுண்டே இல்லையே, கேட்கலையே. ஆ ஓகே. அண்ணா ரெண்டாவது முடிச்சுண்ணா, ரெண்டாவது ரெண்டாவது. ஆ ரைட், மூணாவது. அதான் மூணு போட்டாலே முடிஞ்சது இல்லையா? ஆ ரைட், ஓகே. நாலாவது போடலாமா இல்ல வேண்டாமா? நாலாவதுல இந்தியாவிலே கிடையாதுங்கிறீங்களா? ரைட், ஓகே, பரவாயில்ல, இன்னொரு தடவை போடுங்க. ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்க, நாலாவது தடவை போட முடியும்னா. ஆ ஓகே. பஞ்சாயத்து வந்துருக்கா? Any experience? Okay சரி, இப்ப அஞ்சு. ஆனா அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருங்க, அழுதுட்டு இருக்காரு மனசுக்குள்ள. எங்க நான் ஒரு தடவை அதானே, அதான் அது தெரியுங்க. ரைட், ஓகே. நல்லா tight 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 tight. Okay, tight. என்ன பாருங்க, போதும் விட்டுருங்க, பாவம் அவரு. என்ன அப்படின்னா? ரைட், ஓகே, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. எத்தனை முடிச்சு? நாலு. நமக்குலாம் என்ன பாறை தூக்கத்துல இருக்கிறீங்க அர்த்தம்? அஞ்சு. அண்ணா ஒண்ணு இல்ல, ஐயப்பண்ணா, அங்க ஒரு பிளாக் கலர்ல ஒரு கிளாத் இருக்கு பாருங்க, சேர்ல இருக்கு பாருங்க, சேர்ல பிளாக் கலர் கிளாத் இருக்கு. ஆமா, ஆ, தெளிவா இருக்கா இல்ல? ஏன்னா இதுக்கு தான், ஏன்னா அவங்கள தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி வேலைகளை செய்யறது. நான் சேர் மேல இருக்கிற பிளாக் தான் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன், கரெக்டா எடுத்துட்டு வந்திருக்காரு. சேருக்கு போத்தி இருக்கிற பிளாக் எடுத்துட்டு வரல, அதுக்கு தான். சரி, சரிங்களா? இந்த டிஃபரன்ஸ் பண்றதுக்காக தான் நாங்க அப்படி பண்றது. அதை ஓபன் பண்ணுங்க, ஃபுல்லா ஓபன் பண்ணி நல்லா அப்படியே மக்களை காமிங்க. ஆ, ரைட், ஓகே. ரெண்டு சைடு காமிங்கண்ணா. காமிச்சிட்டு மந்திரத்தை சொல்லுங்கண்ணா. அத-, அதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். ஆப்ரக்கா டா-, இல்ல டாபர் வாட்டிக்காவெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். ஆனா அது இல்ல, மாயம் இல்லை மந்திரம் இல்லை. ரெண்டு தடவை காமிங்க. இல்ல ரெண்டு சைடு காமிங்க. ரெண்டு சைடு சொல்லிட்டே காமிக்கணும். ஆ, கிட்டத்தட்ட மாறி இருப்பாருன்னு நினைக்கிறேன் அவர். இப்போ கொஞ்சம் மந்திரவாதி மாதிரி மாறி இருக்காரா? ஆனா ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அப்படியே டைம் பாருங்க, வாட்ச் எடுத்து. ஆ, ஒண்ணும் இல்ல. சரி, அந்த கிளாத் அப்படியே கை மேல போத்துங்க. சும்மா கை மேல சும்மா அப்படியே கவர் பண்ணுங்க. சும்மா அப்படியே கை மேல சும்மா இப்படி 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 இப்படி. அந்த டைம், டைம் எடுக்காம டைம் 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 டைம். இந்த, இந்த கிளாத் எடுத்துருங்களேன். சும்மா எடுங்க, கிளாத் எடுத்துருங்க. ஆ. என்ன கையே எனக்கு தெலுங்கு கன்னடமெல்லாம் கலந்து பேசுறீங்க, எப்படி தமிழ்ல சொல்லுங்க. அது அவரு கைங்க. சரி, யாரெல்லாம் பாத்தீங்க கை தூக்குன்னு பார்க்கலாம். அங்க ஒரு பிரதருக்கு இப்போ கடைசியில கை தூக்கணும், ஏன்னா கேமரா புடிச்சிட்டும் கை தூக்கி இருக்காரு. பரவாயில்ல, சூப்பர். சரி, கை கீழே போடுங்க. யாரெல்லாம் பார்க்கல?
சார், அவங்க உங்ககிட்ட ஏதோ லஞ்சம் வாங்கிட்டாங்க ரெண்டு பேரும்.
இருங்க, ஆர்டரா போயிட்டு இருக்குது, ஏதோ மந்திரம் மறந்துட போகுது ஏதாவது. சரி, யாருக்கெல்லாம் யாரெல்லாம் பார்க்கல? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஃப்ரண்ட் ரோல உட்காந்துட்டு. சரி, பரவாயில்ல. சரி, கை கீழே போடுங்க. எல்லாருமே மிஸ் பண்ணாம பாத்துக்கங்க. இப்ப எல்லாரும் என்ன பண்றீங்க? என் கூட சேர்ந்து ஒன் டூ த்ரீ கவுண்ட் பண்ண போறீங்க எல்லாரும். அப்படி என் கூட சேர்ந்து, ஆனா எல்லாரும் என் கூட சேர்ந்து ஒன் டூ த்ரீ சொல்லுவாங்க. அதே மாதிரி கிளாத் கை மேல, சரிங்களா? ரெண்டு சைடு காமிங்க, ரெண்டு சைடு உள்ள ஒண்ணும் இல்லைங்க. ஆ, அங்க ஒருத்தர் சந்தேகத்திலே பார்த்துட்டு இருக்காரு நம்மளே. ரைட், ஓகே. ஆ, சரி, நீங்க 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 டைம் பார்க்கணும். நீங்க ஸோ பாத்தீங்களா, சொன்ன வேலையை மறந்துட்டீங்க பாத்தீங்கன்னா. அப்படியே சரி, எல்லாரும் கூட சேர்ந்து ஒன் டூ த்ரீ சொல்லுங்க. த்ரீ சொன்ன உடனே கை மேல. ரெடி, ஒன் டூ அது என்னாச்சுன்னா டைம் நீங்க போட்ட முடிச்சல அப்படியே இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிருங்க. அதே கயிறு தானா வேற கயிறா எல்லாம் செக் பண்ணிக்கலாம். நீங்க என்னங்க நாலு பேர் கை தட்டுறீங்க? நாலு நாட்டுக்கு நாலு பேர் கை தட்டல. Right, okay. அண்ணா நீங்க கீழே போய்க்கலாம். அப்படி கீழே போங்க. நல்ல பிரதருக்கு ஒரு நல்ல ஒரு கை. Right, okay, super. ஒண்ணுல இருந்து ஆறு வரைக்கும் நம்பர் கொடுத்துருக்காங்களா? எந்த நம்பர் வேணாலும் நீங்க சொல்லலாம். உங்களை நான் வந்து கம்பல் பண்ண போறது கிடையாது. உங்களோட சாய்ஸுக்கு எந்த நம்பர் வேணாலும் சொல்லலாம். மைக் அவங்க கிட்ட கொடுத்துறேன் மேடம். இந்தாங்க. சொல்லுங்க, என்ன நம்பர்?
சிக்ஸ்.
என்ன நம்பர் சொன்னாங்க? த்ரீயா? எதுங்க? ரைட், ஓகே. என்ன Six. Okay, சரி, இப்போ நீங்க வச்சிருந்தேன். ஆறு தானே சொன்னீங்க மேடம்? ஆறு நம்பர் கார்டு எடுத்துடலாம். ஆறு தானே? என்ன சொன்னாங்க? ஆறு. கொடுங்க. ஒண்ணும் இல்ல, இந்த கார்டுக்கு பின்னாடி ஒவ்வொரு விஷயங்கள் பிரிண்ட் பண்ணிருக்கிறாங்க. இது என்னென்ன நீங்க யாருக்கெல்லாம் படிக்க முடியுது, யாருக்கெல்லாம் தெரியுது? மேடம் என்ன போட்டிருக்கு மேடம்? ஸ்னேக்கா? ஸ்நாக்ஸ். ஸ்நாக்ஸ் தானே? ஓகே, ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறதுனால வர அவசரத்துல எதுவும் வாங்க முடியல, அதனால
மறுபடியும் பிளேடு.
ஸ்நாக்ஸ் தானே, அவ்வளவுதான். மேஜிக் முடிச்சது. இதுல என்ன மேஜிக் இல்லையா? நம்பர் சொன்னாங்க, நம்பருக்கு பின்னாடி பிரிண்ட் ஆயிருக்கிறது எடுத்து கொடுத்துட்டீங்க, இதுல என்ன மேஜிக் அப்படித்தானே? சரி, ஏன் எதனால ஆறுன்னு சொன்னீங்க? ஃபேவரட் நம்பர் அதனால சொல்லிட்டீங்க. சரி, கொஞ்சம் அங்க பாருங்களேன், மேல லைட்டை பாருங்களேன். லைட்டு லைட்டை பாருங்க மேடம், லைட்டை பாருங்க. ஆ, எதனால ஆறுன்னு சொன்னீங்க? ஆ, அப்படிங்கிறதுனால சொன்னீங்களா? தெரியாம ஆறுன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? கேமரா அப்படியே இங்க நின்றுட்டு இருக்கிற ஜூம் பண்ணிக்கங்க, என்னங்கிறது இதுல நீங்க பாத்துக்கல. நீங்க கேமராமேன் பிரதர் அப்படியே ஜூம் பண்ணிக்கங்க, இங்க இருக்கக்கூடிய விஷயத்தை பாத்துக்கலாம். மீனா நீங்களும் பார்க்கலாம். மீனா ஏன் மேடம்? இல்ல, அவங்களுக்கு காமிக்கணும், அவங்களுக்கு காமிக்காம கொண்டு போய் வச்சா நல்லா இருக்காது. சரி, ஓகே, வேற ஏதாவது சொல்லிருக்கலாம் இல்லையா? என்ன மேடம்? அதனால எல்லாம் ஒண்ணும் இல்லை. இல்ல, இதுல நீங்க எந்த நம்பர் சொல்லியிருந்தீங்கனாலும் அதை கொண்டு வந்து கொடுத்துருப்போம். சரி, ஓகே, இது நம்ம இங்க வச்சிடலாம். இன்னும் ஒருத்தர், யாரோ ஒருத்தர் மட்டும் கூப்பிடுங்க. இன்னும் ஒருத்தர். இல்ல வேண்டாம், நானே கூப்பிடுறேன், நானே கூப்பிடுறேன், நானே கூப்பிடுறேன். கை கீழே போடுங்க. நீங்க வரீங்களா? வாங்க வாங்க, ப்ளீஸ், தயவு செய்து வாங்க. ஒண்ணும் இல்ல, எல்லாம் இங்க கவனிங்க எல்லாரும். எல்லா கார்ட்ஸுமே மிக்ஸ்டா இருக்குங்களா? எல்லா நம்பர்ஸ் எல்லாம் மிக்ஸ்டா இருக்கா? உங்களுக்கு காமிக்க முடியாது, ஓரளவுக்கு காமிக்கிறதுக்கு ட்ரை பண்றேன். எல்லாம் கொஞ்சம் ஃபைட்டா இருக்குல்ல எல்லாரும்? ஓகேவா? எல்லாமே நம்பர் எல்லாமே வேற வேற தான். அக்கா நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், நான் இதே மாதிரி அப்படி பண்ணிட்டே வேற ஏதோ ஒரு இடத்துல ஸ்டாப். புரியுதுங்களா எல்லாத்துக்கும்? நான் இதே மாதிரியே பண்றேன். நான் ஏதோ ஒரு இடத்துல ஸ்டாப் சொல்லுங்க. இந்த கார்டு எடுத்துங்க, நீங்க மட்டும் பாருங்க, நீங்க மட்டுமே பாருங்க, அவ்வளவுதான். சீட்டு கிட்ட தொட மாட்டோம், ஏன்னா சீட்டு கார்ட்ஸ்ல மேஜிக் காமிச்சாலே கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால சீட்டு மேஜிக் அவ்வளவுதான். கார்டு எடுத்துட்டீங்களா? யாரு காமிக்கிறீங்க? இது எல்லாத்துக்குமே காமிங்களே, காமிங்க.
இவங்களுக்கும் காமிங்க, எனக்கும் காமிச்சிருங்க. இல்ல எதுக்குக்காக எனக்காக எனக்கும் காமிங்கன்னு சொல்லி சொன்னா கார்டு யார் கையில் இருக்கு? இதுக்கு மேல நான் ஏதாவது ஏமாத்த முடியுமா? முடியாது இல்லையா? அதுக்கு மேடம் கொஞ்சம் முன்னாடி வாங்க. Right, okay. அந்த பிஸ்கட் கொடுங்களேன். என்ன நடக்குதுன்னு இப்போ நீங்க அதை வேணும்னு எடுத்துட்டீங்களா? எனக்கு உங்களை தான் அது வேணும்னு சொல்லி நீங்க டச் பண்ணி எடுத்துட்டீங்க இல்லையா? Right, okay. இது எல்லாம் கவனிங்க, ஒண்ணும் இல்லை. இதுல மட்டும் இது நம்ம அப்படியே இங்க மெதுவா ம், ஆ. சரிங்களா? அந்த கார்டை காமிச்சீங்கன்னா இப்ப எல்லாத்துக்கும் புரியும் நினைக்கிறேன் என்னங்கிறது. அவங்களுக்கு ஒண்ணு கொடுத்துட்டேன், நீங்க கொடுத்த மாதிரியே அவங்களுக்கு ஒண்ணு கொடுத்துட்டேன். சரி, ஓகேவா? அந்த கார்டை அப்படியே கொடுங்க. சரி மேடம், அப்படியே போய் ரெண்டு பேரும் உட்காருங்க கீழே.